நண்பர்களுக்கு வணக்கம். இங்கே பாருங்கள், இது என்னன்னு தெரியுதா? இது வந்து இதுக்கு பேர் அத்திக்காயின்னு பேர். அத்திப்பழம் சாப்பிட்றோம்ல, அந்த காய், இது நாட்டுக்காய். இப்போ இதை வந்து நம்ம சமைச்சு சாப்பிட போகிறோம், பச்சை காயை. அதுக்கு என்ன பண்ணணும்னா, அந்த பாருங்கள், பால்லாம் வரும் அதில். நல்லது உடம்புக்கு, வயிற்றுக்கும் அவ்வளோ நல்லது. ஃபஸ்ட்டு நம்ம இதில் வச்சு நல்லா இப்படி இடிச்சுக்கணும். நல்லா இப்படி இடித்தோம்னா இந்த விதையெல்லாம் அதில் கொட்டிடும். எடுத்து இப்படி தண்ணியில் போட்டு வச்சுக்கணும். அப்புறம் நம்ம கழுவும் போது அந்த விதை ஃபுல்லாக அடியில் போயிடும், காய் மட்டும் மேலே நிற்கும். தெரியுதுங்களா? ஏன்னா காயில் விதை சாப்பிடக்கூடாது கொஞ்சம், அதுக்காக இந்த மாதிரி செய்கிறது. நம்ம எல்லாத்தையும் உங்களுக்கு தட்டிட்டு காமிக்கிறேன் வாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த athikkai ஃபுல்லாக நம்ம இப்போ தட்டிட்டோம். தட்டிட்டு நல்லா புடச்சிட்டேன். முறத்துலேயே புடச்சிட்டு இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக அதோட விதை கஞ்சியில் தான் கொட்டி வச்சுருக்கேன், சாதம் வடித்த கஞ்சியில். இதை அப்படியே செடி கொண்டு போய் ஊற்றிடுவேன். அப்படியே அந்த விதை அங்கேயே முளைச்சாலும் முளைச்சிக்கும்ல, அதுக்காக கஞ்சியில் தான் போட்டு வச்சுருக்கேன். அவ்வளோ விதை இருக்கும் இதில். பாருங்கள், நல்லா தட்டிட்டேன். பொடியாக தட்டிட்டு நல்லா கழுவிட்டு புடச்சி விதையெல்லாம் எடுத்தாச்சு. இன்னொரு தாட்டி நம்ம தட்டிட்டு புடச்சிட்டு இப்போ வெங்காயம் தக்காளிலாம் அரிஞ்சு நம்ம கடையலுக்கு வந்து இப்போ தாளிச்சிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் தக்காளி பூண்டு மிளகாய் எல்லாம் ரெடி பண்ணியிருக்கேன். பாசி பருப்பு கொஞ்சம் வச்சுருக்கேன். athikkai வந்து நல்லா அடிச்சுட்டு கழுவி வச்சுருக்கேன். இருந்தாலும் 1-2 விதை அதில் வரதான் செய்யும். இருந்தாலும் அவ்வளோ விதை இல்லாமல் எடுத்துக்கிட்டு ஓரளவுக்கு நம்ம இந்த மாதிரி போட்டுக்கணும். விதை இல்லை, இதெல்லாம் சதை, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் இதெல்லாம் அப்படியே போட்டுக்கலாம். இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம் வாங்க. குக்கர் வச்சுட்டேன். குக்கரில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வந்து வயிற்றுக்கு அவ்வளோ நல்லதுன்னு சொல்லுவாங்க, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இந்த வெய்ய காலத்தில் சாப்பிட்லாம், வயிற்று பிரச்சனைகள்லாம் வந்து சரி பண்ணும் அத்திக்கான்னு சொல்லுவாங்க. 2 கடுகு போட்டுக்கலாம், 4 ஜீரகம் போட்டுக்கலாம். இந்த டைமில், இந்த வெயில் டைமில் வந்து ஜீரகம் நிறையா போட்டு சமைச்சு சாப்பிட்றது நல்லது, உடம்புக்கும் அவ்வளோ நல்லது அது. அதனால் நான் எல்லாத்துலேயுமே ஜீரகம் வந்து ஆட் பண்ணி தான் சமைக்கிறேன். இப்போ ஜீரக தண்ணி வச்சுலாம் குடிச்சிக்கலாம் இந்த வெயிலுக்கு, கொஞ்சம் நல்லாவும் இருக்கும் உடம்பு. பாருங்கள், இப்போ பொரியுது. இப்போ வெங்காயம் தக்காளி பூண்டு மிளகாய் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா இதை வதக்கிக்கலாம். இப்போ வந்து லைட்டாக மஞ்சத்தூள், ஏன்னா நான் பாசி பருப்பு போட போகிறேன், சிறுபருப்பு, அதனால் கொஞ்சம் லைட்டாக மஞ்சத்தூள் போட்டாச்சு. உப்பு போட்டுக்கலாம்.
குழம்புக்கு தேவையான அளவு உப்பே போட்டுருங்க. இப்போ இந்த அளவுக்கு இது வதங்கினா போதும். இப்போ நம்ம எடுத்து இந்த அத்திக்காயை போட்டு நல்லா வதக்கலாம். பாருங்கள், athikkai எடுத்து நல்லா போட்டுக்கிறோம். பாருங்கள், எல்லா அத்திக்காயும் நான் எடுத்து இதில் போட்டுட்டேன். இது காய் தான் இப்படி சமைக்கணும், பழம் வந்து சமைக்க முடியாது. அதனால் நீங்கள் பழத்துலலாம் செஞ்சிடாதீங்க, காயில் தான் செய்யணும். காய் தான் வயிற்றுக்கு அவ்வளோ நல்லது, உடம்புக்கு நல்லது. இப்போ வந்து நம்மளோட மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற இந்த சிறுபருப்பை எடுத்து இதிலே கொட்டிக்கலாம். அப்புறம் தண்ணி தேவையான அளவு நம்ம இப்போ இதில் ஊற்றிக்கலாம். கடையை தான் போகிறோம், மிக்சியில் தான் அடிக்க போகிறேன். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ரொம்ப தண்ணி வேண்டாம். பாருங்கள், கரெக்டாக இருக்கும் எல்லாமே. இப்போ நான் குக்கரை மூடிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. குக்கரை மூடிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு 3 விசில் இது வரட்டும், போதும், நல்லா வெந்துடும். அதுலேயே எடுத்துகிட்டு உங்களுக்கு கடைஞ்சிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம 4 விசில் விட்டு இதை ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கேஸ் அடங்கட்டும். அடங்கின அப்புறம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ கேஸ் அடங்கிடுச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள், பார்த்தீங்களா? இதை இப்போ வந்து மத்து வச்சு ஒரு கடை நான் கடைஞ்சிக்கிறேன். கடைஞ்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சுண்டக்காய் கடைஞ்சால் எப்படி இருக்குமோ அந்த அளவு டேஸ்ட்டில் இருக்குது. நான் இதுக்கு புளி போடலை, ஒன்லி தக்காளி தான். செம்ம டேஸ்ட்டாக அருமையான athikkai kadaiyal ready ஆயிடுச்சு. இதை பொரியலும் செய்யலாம், கூட்டும் வைக்கலாம், நல்லா தான் இருக்கும். ஆனால் என்ன தான் நீங்கள் இந்த காயை செஞ்சாலும் இந்த காயில் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் உப்பு காரம்லாம் ஏறாது, டேஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இந்த மாதிரி கடைஞ்சிட்டோம்னா எல்லாமே இதில் மிங்கிள் ஆயிரும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நித்யா சிவா. பாய்.